தமிழகத்தின் உச்ச அதிகாரம் படைத்த பதவி தமிழக முதல்வர் பதவி. தன் கனவிலும் கூட அந்த பதவியை அடைவோம் என்று Paneerselvam நினைத்திருக்க மாட்டார். ஆனால் நிஜத்தில் அது நிறைவேறியது. அப்படி நிறைவேறிய போது அவரிடம் எந்த அதிகாரமும் இல்லை. போயஸ் கார்டனில் 80% அதிகாரம் இருந்தது. மீதி 20% அதிகாரத்தை போயஸ் கார்டனுக்கு வெளியில் இருந்த மன்னார்குடி குடும்பம் வைத்திருந்தது. வசதியான கூண்டில் அடைக்கப்பட்ட பறவையைப் போல பன்னீர் பரிதவித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் Jayalalitha அவருக்கு 3 கட்டளைகளை விதித்தார். அது பன்னீர்செல்வத்திற்கு ஒரு பக்கம் நிம்மதியை கொடுத்தாலும் தன் அரசியல் ஆசானான டிடிவி தினகரனோடு இருந்த உறவில் சிறு விரிசலையும் ஏற்படுத்தியது. Jayalalitha கட்டளைகளுக்கு என்ன காரணம்? Paneerselvam என்னதான் பணிவுக்கும் விசுவாசத்திற்கும் பாத்திரமாக இருந்தாலும் முதல்வர் நாற்காலியில் அமர்கிற யாருக்கும் ஒரு அசாத்திய துணிச்சல் வந்துவிடும். அது என்றைக்குமே நமக்கு ஆபத்தாக போகும் என்பது Jayalalithaa வின் எண்ணமாக இருந்தது. அதோடு Paneerselvam தான் முதல்வர் என்ற அறிவிப்பு வெளியான நிமிடத்திலிருந்தே கட்சிக்காரர்களுக்கு தினகரன் பிரதானமாக மாறிவிட்டார். கட்சிக்காரர்கள் அவருக்கு கிங் மேக்கர் பட்டம் கொடுத்து கொண்டாடினர். தினகரனின் பெயரை சொல்லி கோட்டைக்கு ஏகப்பட்ட சிபாரிசுகள் வந்தன. அவற்றை Paneerselvam உடனடியாக சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பி வைத்தார். எல்லா துறைகளிலும் தினகரனின் சிபாரிசால் வந்த வேலைகள் குவிந்தன. இந்த தகவலும் அதிகாரிகள் மூலம் Jayalalithaa வின் கவனத்திற்கு சென்றன. அதை கேட்டுக்கொண்ட Jayalalitha பன்னீர்செல்வத்தை முதல்வர் நாற்காலியில் அமர வைத்து சசிகலாவுக்காகத்தானே பன்னீர்செல்வத்தை முதல்வர் நாற்காலியில் அமர வைத்தது சசிகலாவுக்காகத்தானே தவிர தினகரனுக்காக அல்ல. அதனால் தினகரன் சிபாரிசுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். அதோடு உடனடியாக பன்னீர்செல்வத்தை போயஸ் தோட்டத்திற்கு அழைத்து அவருக்கு 3 கட்டளைகளை கராராக பிறப்பித்தார். Jayalalitha போட்ட அந்த 3 கட்டளைகள் என்ன? 1. அரசாங்க ஃபைல்களை Paneerselvam தன் வீட்டில் வைத்து பார்க்கக்கூடாது. கோட்டையில் வைத்துதான் ஃபைல்களை பார்க்க வேண்டும். 2. ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 10 மணி முதல் 2 மணி வரை உறவினர்களை சந்திக்கலாம். தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக மட்டுமே உறவினர்கள் மற்றும் அவரது நண்பர்களை அவரது வீட்டில் தங்க வைக்கலாம். அப்படி இல்லாமல் மற்றவர்களை வீட்டிற்குள் தங்க வைக்கவே கூடாது. 3வது, Jayalalithaa விடம் முன் அனுமதி பெறாமல் டிடிவி தினகரனை சந்திக்க கூடாது. தினகரனிடமிருந்து வரும் எந்த ஒரு சிபாரிசு வந்தாலும் உடனே அது பற்றி தோட்டத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். இவைதான் Jayalalitha பன்னீருக்கு போட்ட 3 கட்டளைகள். இந்த 3 கட்டளைகளையும் Paneerselvam சிறு பிசிறு கூட இல்லாமல் பின்பற்றினார். அதில் தினகரனுக்கு வருத்தம் ஏற்பட்டது. அந்த வருத்தம் பன்னீர்செல்வத்திற்கும் தினகரனுக்கும் இடையில் லேசான விரிசலை உண்டாக்கியது. ஆனால் Jayalalithaa வின் இந்த கட்டளைகள் தான் பன்னீர்செல்வத்தின் அரசியல் வாழ்வில் ஒரு தெளிவை ஏற்படுத்தியது. அதிமுகவில் எப்படி இருக்க வேண்டும் என்று நீக்குப்போக்கை கற்றுக் கொடுத்தார். இனிமேல் நம்முடைய விசுவாசத்தை தினகரனுக்கும் சசிகலாவுக்கும் காட்ட தேவையில்லை. முழுக்க முழுக்க நாம் Jayalalithaa வின் விசுவாசியாகவே இருந்துவிடலாம். அதன் மூலம் வரும் லாபம் நட்டம் ஏற்றம் இறக்கம் அனைத்தையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளலாம் என்று Paneerselvam தீர்மானமான முடிவுக்கு வந்தது அப்போதுதான். அதன் பிறகு அவர் Jayalalithaa வின் பூரண விசுவாசியாகவே மாறினார். ஆனால் Jayalalithaa வுக்கு தினகரன் வேறு, Sasikala வேறு என்பதை Paneerselvam சீக்கிரமே புரிந்து கொண்டார். போயஸ் தோட்டத்தில் Sasikala தான் Jayalalitha, கோட்டையில் அமர்ந்து ஆட்சி நடத்தும் Jayalalitha தான் Sasikala என்பதை Paneerselvam போக போக புரிந்து கொண்டார். சசிகலாவுக்கு விசுவாசத்தை காட்டவில்லை என்றால் அதிகாரத்திலும் இருக்க முடியாது, கட்சிக்குள்ளும் காலம் தள்ள முடியாது என்பதை தெளிவாக பிறகு Paneerselvam உணர்ந்து கொண்டார். மேலும் இதே போன்ற தகவல்களுக்கு சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.